நீட் தேர்வு இந்தியாவுக்கே தேவை கிடையாது அன்புமணி பேச்சால் பாஜகவினர் அதிர்ச்சி நீட் தேர்வுக்கு தற்போது நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று வடமாநிலம் தென் மாநிலம் என்ற போராட்டங்கள் வெடித்து வருகின்றன இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாசிடம் நிருபர்கள் கேள்வி இருப்பினர் இதற்கு பதிலளித்த அன்புமணி ராமதாஸ் கொள்கையில் ஒரு மருத்துவராக முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்கிறேன் நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே தேவை கிடையாது நீட் தேர்வு கொடுவதற்கு காரணம் என்ன தகுதியான மருத்துவர்கள் வர வேண்டும் மருத்துவ படிப்பு வணிகமயமாக ஆகக்கூடாது என்பதற்காக நீட் தேர்வு கொண்டு கொண்டுவரப்பட்டது ஆனால் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது தனியார் மருத்துவக் கல்லூரிடம் என்ன நடக்குது ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரி கட்டணம் மூன்று லட்சம் நான்கு லட்சம் ஆனால் இப்போது இருபது லட்சம் முப்பது லட்சம் என மாறிவிட்டது இது எம்பிபிஎஸ் கட்டணம் தான் மேற்படிப்புக்கு எழுபது லட்சம் எண்பது லட்சம் கட்டணமாக இருக்கிறது அதை விடுங்க நீட் தேர்வே ஒரு பிஸ்னஸாக மாறிவிட்டது நீட் பயிற்சி மையங்கள் என்ற பெயரில் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி வருமானம் வருகிறது அப்படி என்றால் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் நீட் படிக்க முடியும் கிராமப்புறங்களில் இருக்கும் மேலே மாணவர்கள் நீர் பயிற்சியிலே சேர முடியாது அப்படி பார்த்தால் நீட் தேர்வால் என்ன நீதி கிடைக்குது நீட் தேர்வில் எழுநூத்தி இருபதுக்கு ஐநூற்றி இருபது எடுத்த ஏழை தொழிலாளிகளின் மகனால் மருத்துவக் கொள்கையில் சேர முடியலை ஆனால் நூற்றி பத்து மார்க் எடுத்த பையன் மருத்துவக் கொள்கையில் சேர்கிறான் ஏன் இவன் அப்பாவால் தனியார் மருத்துவக் கல்லூரியில் பல ஒரு கட்டணம் கட்ட முடியும் அந்த பயனின் அப்பாவால் கட்ட முடியல இது என்ன நியாயம் கடந்த ஆண்டு நீட் தேர்வில் உயர் மருத்துவ படிப்புக்கு தகுதி என்ன தெரியுமா பூஜ்ஜியம் அப்புறம் எப்படி நீட் தேர்வால் தகுதியான மருத்துவர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்ல முடியும் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பினார்